வணக்கம், இது ஸ்ரீ ராஜரிஷி ஜோதிடம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சிவகுமார். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் பாதம் அணிந்து நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொது பலன்கள் வரிசையில் இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அதிபதி ஐந்திலே இருக்கார், தனுசுல இருக்காரு, செவ்வாயோட சேர்க்கையில் இருக்கார். பாக்கியஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இருக்கார், நல்லா வலுவாக இருக்கார். இருக்கக்கூடிய வீடு நட்பு வீடு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டு அதிபதி குரு பகவான் ஒன்பதுலேயே பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. அவருடைய பார்வையும் உங்கள் வீட்டுக்கு இருக்குது. குரு பார்வை உங்கள் வீட்டுக்கு இருக்குது. லக்னா ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது தொடர்புகளில் வரும்போது இது ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் அதிபதி இரண்டாம் நட்சத்திரமான உங்க ராசிக்கு இரண்டாவது நட்சத்திரமான பூரார் பூரம் பூராடம் பரணி இந்த மூன்று நட்சத்திரம் சாரம் சுக்கிரனோட சாரத்துல இருக்கிறதுனால வருமானத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. இது நாள் வரை இந்த சிம்ம ராசி நண்பர்கள் இதை சந்தித்து வந்த இன்னல்கள், பிரச்சனைகள் இதிலிருந்து இந்த மாத தொடக்கத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. இது நாள் வரை இருந்த வருமான தடைகள் விலகும். புரியுதுங்களா? குலதெய்வ வழிபாடு, மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், வெளியிடம் வெளி மாநிலத்துக்கு போய் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், மனைவி வழியில் இருக்க இந்த இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி மனைவி மூலமான ஒரு மனைவி உறவுகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். பங்காளி உறவுகள் இது மூலமான ஆதரவுகள் கிடைக்கும். புரியுதுங்களா? சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு காலகட்டம். அரசு அரசாங்கம் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நினைத்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் பெற போறாங்க. இது நாள் வரை இருந்த குரு பகவான் வக்ரகதியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி அவர் ஒரு நேர்கதியில அஸ்வினி நட்சத்திரத்துல போறார். புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல இருந்து அவர் தன்னோட பார்வை ஐந்தாம் வீடு ஐந்தாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறாரு. பூர்வ புண்ணியஸ்தானமான தன்னோட சொந்த வீட்டையும் பார்க்கிறாரு.
அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டான ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அதில் இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அதில் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் செவ்வாயோட வீட்டில் விருச்சிகத்தில் இருக்கார். அது அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட் ஏழில் இருக்கார். இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி சுமூகமான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை இந்த மாதத்தில் கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் விலகும். இது நாள் வரை சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் குறிப்பாக இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த share market, share trading, forex, bitcoin இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகி இருந்திருப்பாங்க. இந்த குரு ராகுவோட சேர்க்கை மூலம் இதிலெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகி இருந்திருந்த அன்பர்கள் இப்போ அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா எடுத்ததும் நீங்கள் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் லாக்காக இருந்தீங்கன்னா அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். ஏன்னா இவ்வளவு நாள் வரை குரு பகவான் வக்கரத்தில் இருந்தார், ராகுவோடவே சேர்ந்திருந்தார். ராகு தான் இந்த ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், ஆசையை தூண்டிவிடும். ஐந்தாம் அதிபதியோடு சேரும்போது என்ன ஆகும், ஐந்துங்கிறது ஷேர் ட்ரேடிங்கு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திடீர்னு எல்லாத்தையும் எதிர்பார்க்கும். அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு சொல்லி கொண்டு போய் லாக் பண்ணி கையில் இருக்கிற காசு மொத்தத்தையும் கரைச்சிட்டு நடுவில் நிற்கணும் நம்ம. இப்போ அதெல்லாம் விலகி அதுக்குண்டான தீர்வுகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதிலிருந்து எப்படி வெளியில் வரணுங்கிற தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இது ஜனவரி மாதம் இருக்கும். புரியுதுங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவடையும் போது என்ன ஆகும், உங்களுக்கு அந்த பலன்கள் மூலமான விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் குருவோட பார்வை இருக்குது. அதனால் உங்களுக்கு அதிலிருந்து எட்டாம் அதிபதியாகவே அவர் வர்றதுனால உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருக்கணும். அது குறிப்பாக கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், வயிறு தொந்தரவுகள், புரியுதுங்களா? வயிறு தொந்தரவுகள், அதே நேரம் கொழுப்பு சார்ந்த எண்ணெய் பலகாரங்கள்லாம் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. புரியுதுங்களா? இதை அவாய்ட் பண்ணினாவே உங்களுக்கு இதிலிருந்து வெளியில் வரும். உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான புதன், இரண்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதியான புதன் நான்காம் வீட்டில் அவர் தன் சொந்த நட்சத்திரத்திலேயே கேட்டையில் இருக்க.
புரியுதுங்களா? அப்போது வீடு டாக்குமெண்டேஷனு, தாயார் உறவுகள் மூலமான விஷயங்கள்ல ஒரு பிரச்சனைகள், படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய படிப்பு நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க எதிர்பார்த்த மார்க்கு வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதத்தில் உண்டு. படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் நல்லாயிருக்கும். வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள், சிறு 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 வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள், டூ வீலர் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இவங்களுக்கு வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள், புரியுதுங்களா? இது எல்லாமே வாரத்துக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். கார் வாங்குறது, வீடுக்கு உண்டான அட்வான்ஸ் பார்க்குறது, அட்வான்ஸ் பண்ணுறது, சொத்துக்கள் சேர்றதுக்குண்டான வாய்ப்புகள், ஆபரண சேர்க்கை, புரியுதுங்களா? ஆபரண சேர்க்கை, மனைவிக்கு நகை வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட்டு வாங்குறது, இது எல்லாமே இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு வரும். கல்யாணத்துக்கு ஒரு கிஃப்ட் வாங்குறது, இது எல்லாமே செலவோடு சேர்ந்த விஷயங்கள், சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஏன்னா அஞ்சில் இருக்கார், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம், மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய இடம், புரியுதுங்களா? இதை மகிழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் எதை பற்றியும் பிரச்சனை இல்லை, எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு அதாவது சுமூகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. அது நீர் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள், அடி வயிறு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த கல் சம்பந்தமானது, புரியுதுங்களா? கல், இந்த உப்புக்கல் வர்றது, யூரினில் போகும்போது அடப்பு வர்றது, இல்லை மோஷன் சம்பந்தமான பிரச்சனைகள், நடு முதுகு சம்பந்தம், ஸ்பைனல் கார்டு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்குள்ளான வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவம் சார்ந்த விஷயங்களை முதன்மை, அது மருத்துவம் எடுத்துட்டிங்கன்னாவே போதும். ஏன்னா அந்த எட்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் தானியா. அப்போது ஐந்தாம் அதிப ஐந்தாம் வீடு வேலை செய்யறப்போ குரு பகவான் அதுக்குண்டான விஷயங்கள்ல தீர்வுகளை கொடுத்துருவார். அதில் வந்து ஒரு குறையும் இருக்காது. புரியுதுங்களா? வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். சுய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் ஒரு சிறு தடை வந்து அதுக்கு பிறகுதான் விலகும். ஏன்னா இரண்டாம் அதிபதி இல்லையா, இரண்டாம் வீட்டிலேயே உங்களுக்கு கேது பகவான் இருக்கார், ஒரு செவ்வாயோட சாரத்தில் இருக்கார். அப்போ அதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுப்பார்.
உங்களுக்கு சனி பகவான் வர ராகு சாரத்தில் இருக்கார். ராகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கார். அப்போது மன அழுத்தங்கள்லாம் வரும், எதிர்ப்புகள் வரும், எதிரி தொல்லைகள் கண்டிப்பாக வரும். அப்போ அதில் கொஞ்சம் கவனம் தேவை. கடன் சார்ந்த தொல்லைகள் வரும். ஆனால் அந்த கடனுக்கு உண்டான விஷயங்களில் தீர்வுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்திலிருந்து வந்துடும். நீங்கள் ஒரு லோனு கேட்டிருந்தீங்க, அந்த லோனு வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கோ இல்லை லோன் போட்டது வந்து அப்ளை பண்ண லோன் கிடைக்கலன்னு இருந்தீங்கன்னா அந்த லோனு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். தடைகள்லாம் விலகிறது விலகி உங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு சுமூகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை இந்த மாத தொடக்கத்துலேருந்து ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு அடுத்து உடனடியாக வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் ஜோதிடம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது சுய ஜாதக அடிப்படையில் நம்ம பொது பலன்கள் வரிசையில் தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு எட்டாம் அதிபதியான குருதசை நடக்காமல் பார்த்துக்குங்க. குருதசை நடந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி தசை நடக்குதான்னு பார்த்துக்குங்க. பன்னெண்டாம் அதிபதியான சந்திர தசை நடக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ அந்த தசைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சிம்ம ராசி சிம்ம லக்ன நண்பர்கள் அந்த தசைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஜாதக அடிப்படையில் உங்களுடைய தொழில் ஆரம்பிக்கிறதோ இல்லை ஒரு திருமணம் சம்பந்தமான விஷயங்களோ இல்லை பிரச்சனைகளோ கடனோ இதெல்லாம் கொஞ்சம் ஜாதக அடிப்படையை பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் தொடருங்க. நன்றி, வணக்கம்.